அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஆனால் சக்தி பெற்ற ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். எப்போவுமே ஜுமாவுடைய தினம் என்பது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். அந்த நாளை நம்ம அமல்களை கொண்டு அலங்கரித்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த ஜுமா வரைக்கும் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்திற்குமே போதுமானது. அல்லாஹினுடைய அருட்கொடை நமக்கு கிடைக்கும், அல்லாஹினுடைய பரக்கத் நமக்கு கிடைக்கும், அல்லாஹினுடைய முஹப்பத் கிடைக்கும், அல்லாஹினுடைய அன்பு நமக்கு கிடைக்கும். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? ஏன்னா ரசூல்லாவும் அல்லாவும் சொல்லியிருக்காங்க, இந்த நாள் ரொம்ப சிறந்த நாள், நாட்களில் சிறந்த நாள் ஜுமாவுடைய தினம் என்று. அது மட்டுமல்ல, இந்த நாளில் நம்ம குறிப்பிட்ட நேரம் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் அப்படின்னு இருக்குது. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் மட்டும் கிடையாது, இந்த மாதம் மட்டும் கிடையாது, இந்த வருடம் மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையை கூட இது மாற்றி அமைக்கும். கண்டிப்பாக நம்ம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும்னு நினைக்கிறோமோ அந்த வாழ்க்கையை நம்ம அடைந்து கொள்ள ரசூல்லாவும் அல்லாவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை சொல்லியிருப்பாங்க. இந்த நேரத்தில் கேட்டால் கிடைக்கும் அப்படின்னு அந்த நேரங்களை நம்ம பயன்படுத்தினாலே போதும், அதனுடைய சிறப்பும் நமக்கு கிடைச்சிரும், நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களும் நமக்கு கிடைச்சிரும். எனவே எந்த ஒரு நாளையுமே நீங்கள் வீணடிக்காதீங்க. அதுவும் ஜுமாவுடைய தினத்தை நீங்கள் வீணடிச்சிடாதீங்க. அதில் நமக்கு நிறைய நலவுகள் இருக்குது, நிறைய துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரங்கள் இருக்குது. ஜுமாவுடைய தினம் அப்படின்னா ஃபஜர்லேருந்து இஷா வரைக்குமே உங்களுக்கு சிறந்த நாள் தான், சிறந்த நேரங்கள் தான். ஏன்னா அன்றைய தினம் பரக்கத்தான வானவர்களை அல்லாஹ் தஆலா பூமிக்கு இறக்குறான். இந்த நாளில் அமல்களை நம்ம அதிகம் நம்ம செய்ய செய்ய அந்த பரக்கத்தான வானவர்கள் நமக்கு எல்லா விஷயத்துலேயும் பரக்கத் செய்வாங்க. இப்போ செல்வத்தை கொடுக்கறதுக்காக தான் அந்த வானவர்கள் வர்றாங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. ஏன்னா பரக்கத் அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயத்துலேயுமே இருக்குது, அப்படி தானே? அப்போது பரக்கத்தான வானவர்களை ஏன் இந்த ஜுமா நாளில் அனுப்புகிறான் அப்படின்னா நமக்கு தேவைப்படக்கூடிய எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்காக தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னாடி, இன்னும் அசருடைய தொழுகைக்கு பின்னாடி, இன்னும் மக்ரீபுடைய தொழுகைக்கு பின்னாடி இந்த மாதிரி நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி ஒரு சின்ன ஒரு அமலை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நெருங்குனீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்கள் பக்கம் ஒரு பெரிய அளவு நெருங்கி வருவான். ஏன்னா ஒரு ஜான் நம்ம நெருங்கணும் அப்படின்னா அல்லாஹ் ஒரு முழம் நம்மக்கிட்ட வர்றான். அப்படி இருக்கும்போது நீங்கள் நல்ல அற்புதமான ஒரு நாளில் அற்புதமான ஒரு வார்த்தைகளை கொண்டு நீங்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் நீங்கள் கேட்குறதையெல்லாம் தருவான். எனவே உங்களோட தலையெழுத்து மாறணும் அப்படின்னா ஒவ்வொரு ஜுமாவையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுவும் ஒரு சின்ன அமல் செஞ்சால் கூட நமக்கு போதுமானது.
என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, சின்ன அமலா சொல்லுங்க, எங்களால் உட்கார்ந்து ஓத முடியல, அதுக்கு நேரமும் இல்லை, ஆனால் எனக்கு அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் கிடைக்கணும், எங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகணும், எங்களுடைய சிரமங்கள் லேசாகணும், எங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரிசுக்கு பரக்கத்தாக கொடுக்கணும், நாங்கள் கடனால் கஷ்டப்படுறோம், நோயால் கஷ்டப்படுறோம், இன்னும் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. அவங்க எல்லோருக்குமே தகுந்த மாதிரியான, எல்லோருக்குமே நலவுகளை கொடுக்கக்கூடிய, எல்லோருடைய தேவைகளையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குட்டி அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். மூணே மூணு வார்த்தை தான். அந்த 3 வார்த்தையை இன்றைய தினம் ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் 50 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. வெறும் 2 நிமிடத்தில் பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, பண தேவை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த அமலை முடித்த 2 நிமிஷத்தில் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு பணமும் பரக்கத்தும் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் அளவிட முடியாத மகிழ்ச்சியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் நீங்கள் எந்த காரியத்தில் வெற்றியை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அந்த வெற்றி உங்களுக்கு இன்றைய ஜுமாவுடைய நாள் முடிவதற்குள்ள உங்களுக்கு நசீபாக கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அப்படிப்பட்ட அந்த சக்தி பெற்ற வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் யா அல்லாஹு யா முஹம்மது யா ஃபத்தாஹு. அல்லாஹ்வே, முஹம்மதே, வெற்றியளிக்கக்கூடியவனே. இதில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, எப்பவுமே நம்ம அல்லாஹுவை புகழ்றது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் அவனுடைய தன்மைகளை கொண்டு, அவனுடைய பெயர்களை கொண்டு நம்ம வந்து அல்லாஹ்விடத்தில் நெருங்கும் போது அதை அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். நம்முடைய துவாவும் நமக்கு கபூல் ஆகுது. ஆனால் அதை இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா அல்லாஹ்வின் பக்கத்தில் நம்ம வந்து ரசூல்லாவை நம்ம வந்து சொல்கிறது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப பிடிக்குது. ஏன்னா முஹம்மது அப்படிங்கிற வார்த்தை அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தை. அது மட்டும் இல்லை, சலவாத் ஆகட்டும், நபி அவர்கள் சொல்கிறத நம்ம செய்யறதாகட்டும், ஒரு சுன்னத்தை பின்பற்றுறதாகட்டும், அல்லாஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவான். இன்னும் அல்லாஹ்வினுடைய பக்கத்தில் நம்முடைய ரசூல்லாவை அவன் வைக்கிறத அவன் ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கான இந்த திக்ருல அல்லாஹுவே முஹம்மதேன்னு அழைக்கிறோம். அப்போ அதனுடைய அந்த முஹப்பத்தின் சிறப்பு கொண்டு அல்லாஹ் நம்முடைய காரியங்களை நமக்கு கபூலாக்கி தருவான். அது மட்டுமல்ல, ரசூல்லாவினுடைய பெயருக்கும் ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் இந்த முஹம்மத் அஹமத் அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேருக்கு தெரியும். நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம நிறைய வீடியோக்களை நம்ம சொல்லியிருக்கோம். ஓதிய நிமிடத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ரசூல்லாவினுடைய பெயர். எப்படி அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நம்ம வந்து துவாக்கள் கேட்குறோமோ அப்போ நமக்கு கபூல் ஆகுதோ, அதே மாதிரி ரசூல்லாவினுடைய பெயரை முன்னிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாவும் நமக்கு கபூல் ஆகும். அதனால தான் ஃபஜ்ருடைய வேலையில் அஸ்மாவுன் நபி, ரசூல்லாவினுடைய அத்தனை பெயர்களையுமே ஓதுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது உங்களுக்கு அந்த நாளுக்கு தேவையானதுக்கு போதுமானது.
எனவே இன்றைய தின திக்ரில் அல்லாஹ்வே முஹம்மதே வெற்றியளிக்கக்கூடியவனே, யா ஃபத்தாஹ் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் வெற்றி அளிக்கக்கூடியவனேன்னு கேட்குறோம். இன்றைய தினம் நம்ம இதை சொல்கிறது அப்படிங்கிறது இந்த வாரம் முழுக்க நம்முடைய காரியங்கள்லாம் அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுப்பான். நம்ம எதெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ, இதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ, அதில் எல்லாத்துலேயும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் வெற்றி அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இந்த சின்ன திக்கரை, ரொம்ப பவர்ஃபுல்லான திக்கரை நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு முடிச்சுட்டு நீங்கள் 50 முறை ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல நீங்கள் துஆ செய்யுங்க. எனக்கு இன்றைய தினம் இரவுக்குள்ளே எனக்கு பதில் கொடுத்துரு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் தாழ்மையாக அல்லாஹ் இடத்துல நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன்னா நம்முடைய ரப்பு கருணையாளனாக இருக்கிறான், வெற்றி அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்ம அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா வெற்றியையும் உதவியையும் கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஜுமாவுடைய தொழுகையை முடிச்சுட்டு இந்த அமலை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய நபர்களுக்கிட்ட போய் சேரணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அதற்கான நற்கூலி அல்லாஹ் உங்களுக்கு தருவான். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குது? கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப், இன்னும் சீக்ரெட் குளியல் பொடி, secret face pack, secret millet health mix, secret சீயக்காய் பவுடர். இந்த ப்ராடக்ட்டில் உங்களுக்கு எது வேணும்னு நினச்சிங்கன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.